அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு கூம்பினுடைய ஆரம் மற்றும் சாய் உயரம் முறையே r மற்றும் l எனில் கூம்பினுடைய கன அளவு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். கூம்பினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், one by three pi r square h. இந்த மாதிரி ஒரு கூம்பு படம் வரைஞ்சிக்கிடுவோம். இந்த கூம்பினுடைய ஆரம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆரம் வந்து r அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கூம்பினுடைய சாய் உயரம் எல்லுன்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கூம்பினுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும்னா இந்த ஹச் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ஹச்சினுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஏற்கனவே நம்ம பிதாகரஸ் தேற்றத்தின்படி ஒரு கர்ணத்தின் வர்க்கமானது கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். இந்த வாய்ப்பாடு படி நம்ம வந்து ஹச் ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். இப்போ ஹச் ஸ்கொயர் தான் நமக்கு தேவை, ஹச் தான் தேவை. அதனால் ஹச் ஸ்கொயரை நம்ம பக்கம் வச்சுக்கிடுவோம். எல் ஸ்கொயர் இருக்குது, இது இங்கே ப்ளஸ் ஆர் ஸ்கொயர் இருக்கிறது அந்த பக்கம் போகும்போது மைனஸ் ஆர் ஸ்கொயராக மாறும். இப்போ ஹச் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் போகும்போது ரூட் உள்ளுக்குள்ள L square minus R square மாறும். இப்போ இந்த ஹச்சினுடைய மதிப்பை நம்ம கூம்பினுடைய கன அளவு வாய்ப்பாடில் அப்படியே பிரதியிடணும். அப்போ one by three pi r square ஹச்சினுடைய மதிப்பு நமக்கு root of L square minus r square. நமக்கு ஆப்ஷனில் ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.